வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
தொழில் வரி, தொழில் உரிமம் கட்டணம் உயர்வை எதிர்த்து மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர்கள் வெளிநடப்பு. பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் 30.07.2024 செவ்வாய்க்கிழமையன்று ரிப்பன் மாளிகையில் மேயர் ஆர். பிரியா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு சட்டம் 1998 படி 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தொழில் வரி விகிதங்களை திருத்தி அமைக்கலாம். 25 விழுக்காட்டிற்கு குறையாமலும் 35 விழுக்காட்டிற்கு மிகாமலும் வரி விகிதம் இருக்க வேண்டும். தொழில் வரி விகிதம் 2500 ரூபாய்க்கு மிகாமலும் இருக்க வேண்டும். 2018ஆம் ஆண்டு கடைசியாக தொழில் வரி உயர்த்தப்பட்டுள்ளது. எனவே தற்போது 35 விழுக்காடு தொழில் வரி உயர்த்தப்படுகிறது. இதன்படி தனிநபர் ஒருவருக்கு அரையாண்டு வருமானம் 21,000 ரூபாய்க்குள் இருந்தால் வரி இல்லை. 21,000த்திலிருந்து 30,000 வரை வருமானம் இருந்தால் ரூபாய் 135லிருந்து 180 வரையும், ரூபாய் 30,000த்திலிருந்து 45,000 வரை வருமானம் இருந்தால் ரூபாய் 315லிருந்து ரூபாய் 430 வரையும், ரூபாய் 45,000த்திலிருந்து 60,000 வரை வருமானம் இருந்தால் ரூபாய் 690லிருந்து ரூபாய் 930 வரையும் உயர்த்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் தொழில் உரிம கட்டணம் வணிக தன்மைக்கு ஏற்ப ரூபாய் 30,000 உயர்த்தப்பட்டுள்ளது. ரூபாய் 500ஆக இருந்த தொழில் உரிம கட்டணமானது மிக சிறிய வணிகத்திற்கு ரூபாய் 3,500ம், சிறிய வணிகத்திற்கு ரூபாய் 7,000மும், நடுத்தர வணிகத்திற்கு ரூபாய் 10,000மும், பெரிய வணிகத்திற்கு ரூபாய் 15,000 என்ற அளவில் உயர்த்தப்பட்டுள்ளது. பேக்கரி, மெடிக்கல் ஷாப், முடித்திருத்த கடைகளுக்கு ரூபாய் 10,000 வரையும், துணி கடைகளுக்கு ரூபாய் 15,000 வரையும், சினிமா, ஸ்டூடியோ, நகைக்கடைகளுக்கு ரூபாய் 20,000 வரையும், திருமண மண்டபங்களுக்கு ரூபாய் 30,000 வரையும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானங்கள் விவாதத்திற்கு வந்தபோது சிபிஎம் குழு தலைவர் ஆர். ஜெயராமன் குறுக்கிட்டு, அதிக ஊதியம் பெறுவோருக்கு அதிகம் வரி விதிக்க வேண்டும், குறைவான ஊதியம் பெறுவோருக்கு அதிக வரி விதிக்கப்படுகிறது. தொழில் உரிம கட்டணம் 500 ரூபாயிலிருந்து 5,000 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. எனவே இரண்டு தீர்மானங்களையும் நிறுத்தி வைத்து பரிசீலிக்க வேண்டும் என்றார். இதற்கு பதிலளித்த ஆணையர் குமரகுருபரன், மாநகராட்சி பணிகளை மேற்கொள்ள வருவாய் தேவைப்படுகிறது, எனவே வரி கட்டணம் உயர்த்தப்படுகிறது என்றார். இதனை ஏற்க மறுத்த சிபிஎம், சிபிஐ உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் மாமன்ற உறுப்பினர் ஆர். ஜெயராமன் பேட்டியளித்தார்.
இன்று நடைபெற்ற சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பொருள் எண் 37, பொருள் எண் 39, அடித்தட்டு மக்கள் மீது வரியை அதிகமாக சுமத்தக்கூடிய பொருட்களாக இருந்ததினால் அதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்களாகிய நாங்கள் 5 பேரும் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். உதாரணமாக ப்ரொஃபஷனல் டாக்ஸ் 37ஆம் நம்பர் பொருளில் தொழில் வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதாவது 21,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய் வரை இருக்கிறவங்களுக்கு 135 ரூபாயிலிருந்து 180 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. அதே மாதிரி 30,001 ரூபாயிலிருந்து 45,000 வரை இருக்க ஊதியம் பெறும் தொழிலாளர்களுக்கு அது 315லிருந்து 430 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. 31,000 ரூபாய் 30,001 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாய் இருப்பவர்களுக்கு அது 690 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. அதற்கு மேல் ஊதியம் வாங்குறவங்களுக்கு உயர்த்தப்படல. 45,000லிருந்து 60,000 வரை இருக்கக்கூடிய ஸ்லாபுக்கும் 75,000க்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்லாபுக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய 1025 ரூபாய் என்பது அப்படியே தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது கூடுதலான வருவாய் வருபவர்களுக்கு எந்த விதமான வரி சுமையும் இல்லாமல் சாதாரணமாக கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் அல்லது நம்முடைய மாநகராட்சியிலே பணியாற்றுகின்ற NULM தொழிலாளர்கள், இப்படிப்பட்ட தொழிலாளர்கள் மீது ப்ரொஃபஷனல் டாக்ஸை ஏற்றுவது என்பது சரியில்லை என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த பொருட்களை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதே போன்று 39வது பொருளில் என்ன சொல்றாங்கனாக்கா, பெட்டி கடை, சின்ன சின்ன கடைகள், அந்த 500 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய கடைகளுக்கெல்லாம் இப்போ 500 ரூபாய் லைசன்ஸ் ஃபீஸ் இருக்கிறத 5000 ரூபாயை உயர்த்தி இருக்கிறாங்க. அது 15,000 ரூபாய் வரைக்கும் உயர்த்துறாங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கடைகளில் 5000 ரூபாய், 10,000 ரூபாய், 15,000 ரூபாய் என்று 50,000 ரூபாய் வரைக்கும் அந்த லைசன்ஸ் ஃபீஸ் உயர்த்துவது சரியானதல்ல. இதை நாங்கள் மாமன்ற கூட்டத்தில் எழுப்பிய போது ஆணையர் அவர்கள் நிதி தேவை இருக்கிறது என்று சொன்னார். அதற்கு நாங்கள் நிதி தேவையை பூர்த்தி செய்வதில் வரியை உயர்த்துவதில் எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. வரி வசதியானவர்களுக்கு, கூடுதலான வருவாய் உள்ளவர்களுக்கு, கூடுதலான அதிகமான லாபம் பெறக்கூடிய முதலாளிகளுக்கு லாபத்தின் மீது வரி போடுவது நியாயம் இருக்கிறது. அதிகமான வருவாய் உள்ளவர்களுக்கு வரி போடுவது நியாயமாக இருக்கிறது. இந்த மாதிரி கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கும் NULM தொழிலாளிக்கும் கீழே அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்.